கல்லுனாலே வந்து அது போதை பொருள், அது அது சாராயம் போன்ற ஒரு பொருள், அது அது குடிச்சா போதை வந்துரும் அப்படின்ட்டு சொல்லுவாங்க. ஐயா நல்லசாமி ஐயா வந்து ரொம்ப தெளிவா ஆணித்தரமா சொல்லுவாரு, கல்லு போதையும் இல்ல, கல்லு மதுவும் இல்ல, அது வந்து உணவு பொருள் அப்படின்னு சொல்லுவார். எப்படின்னா, உணவு அப்படின்னா அதுக்கு ஒரு சில ஒரு சில குணங்கள் இருக்கணும் இல்லைங்களா? உணவுனா அதுல வந்து சத்துக்கள் இருக்கணும். என்னென்ன சத்துக்கள்? பேரூட்ட சத்துக்கள், புரதம், கொழுப்பு, மாவுச்சத்து, கார்போஹைட்ரேட், இது இருக்கணும். அதுக்கப்புறம் அதுக்கப்புறம் வந்து நுண்ணூட்ட சத்துக்கள் இருக்கணும் இல்லைங்களா? தாது உப்புக்கள் இருக்கணும். இதெல்லாம் இருந்தாதான் அது உணவு. சாராயத்துல அது இல்ல, மதுவுல அதெல்லாம் இல்ல, அதுல வந்து வெறும் ஆல்கஹால் மட்டும்தான். கல்லுல நான் சொன்ன இத்தனை சத்துக்களும் இருக்குது. அதையும் தாண்டி அத்தனை அத்தனை நோய்களையும் குணப்படுத்தக்கூடிய மருத்துவ குணங்கள் அபரிதமா அடங்கி இருக்குது. பதார்த்த குண சிந்தாமணியில ரொம்ப தெளிவா ரொம்ப தெளிவா சொல்லியிருக்காங்க. ஏழு தாதுக்களை உறுதியடைய செய்யும் பனங்கல்லு அப்படின்னு சொல்றாங்க. ஏழு தாதுக்கள் என்னன்னா, தோல், அதுக்கு அடியில் இருக்கிற தசை, அதுக்குள்ள ஓடுற குருதி, அதுக்குள்ள இருக்கிற எலும்பு, அதுக்குள்ள இருக்கிற எலும்பு மஞ்சை, அதுக்கப்புறம் வந்து சுரபிகள், அதுக்கப்புறம் சுக்கிலம். சுக்கிலம்னா உயிராற்றல கொடுக்கிற விந்தணு, அண்டனு, எது வேணாலும் சொல்லலாம். அப்ப இத்தனை இதை இது தவிர இதை தவிர வந்து உடம்புல வேற ஏதாவது இருக்குதா? இந்த ஏழு நாள் ஆனதுதான் நம்முடைய உடம்பு. சித்தர்கள் இந்த உடம்பை ஏழா பிரிச்சிருக்காங்க. அப்ப இந்த ஏழையும் இந்த பணங்கள் உறுதியடைய பண்ணுதுன்னா நமக்கு நோய்கள் இல்லை, நாம மருத்துவமனைக்கு போக தேவையில்ல, வீட்லயே ஆரோக்கியமா இருக்கலாம். ஊட்டச்சத்து பானம் நமக்கு தேவையில்லை. இந்த ஊட்டச்சத்து விற்கிறாங்க இந்த கம்பெனில இருந்து அரை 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 கிலோ ஆயிரம் ரூபாய், ஒரு கிலோ ரெண்டாயிரம் ரூபான்னு, அதெல்லாம் நமக்கு தேவையில்லை. அப்ப இதுதான் இவங்களுக்கு பிடிக்கல. எப்படியாவது நம்மளை வந்து இந்த தற்சார்பு வாழ்வில விட்டு வெளியேற்றணுன்றதுதான் இந்த இந்த கார்பரேட் நிறுவனங்களுடைய வேலையா இருக்குதுங்க.